நான் சொல்கிற மாதிரி இந்த புளி சாதம் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அதே அளவு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் மிளகு. இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தரலாம். அதுக்கு அடுத்தது நம்ம ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் எள்ளு, இதை சேர்த்து நல்லா வறுத்துருங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறமா அதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பவுட்ரு ஆகிற வரைக்கும் நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. அடுத்தது ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு நசுக்கி சேர்த்துக்கோங்க, பெருங்காயத்தூள், அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள்தூள், அதுக்கப்புறம் நல்லா பெரிய சைஸில் நான் புளி ஊற வச்சுருந்தேன், அது நல்லா கட்டியாக நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து தேவையான அளவு உப்பு, நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரையும் சேர்த்து கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து வரப்போ நமக்கு கட்டி தன்மையாக வரும். தண்ணிலாம் நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்ற வேணாம். நல்லா கட்டி தன்மை வரப்போ நமக்கு தேவையான அளவு வறுத்த வேர்க்கடலையை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைங்க, நமக்கு நல்லா கட்டியாக வந்துடும். அவ்வளோதாங்க. இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு நமக்கு எப்போ தேவையோ அப்போ நம்ம சாதத்தில், சுடு சாதத்தில் நம்ம கலந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா புளி சாதத்தை விரும்பாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.